ராசிக்கு 4ஆம் இடத்தில் சதுர் கேந்திரம் ஏறி நின்று இயக்கப் போகிறார். இதுவரைக்கும் 3இல் இருந்தவர் 4ஆம் மானமான சுகஸ்தானத்தில் சுபஸ்தானத்தில் அமரப்போகிறார். சைன் மட்டும் போட மாட்டேன்றாங்களே, அவங்ககிட்ட போய் கேட்டாக்க காலதாமதத்துக்கு காரணம் சொல்லுவாங்க. இல்லைப்பா நான் போடணும்னு தான் பார்க்குறேன், அது இருக்குது, இந்த வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு நொண்டி சாக்கெல்லாம் சொல்லி தாமதப்படுத்தக்கூடிய காலம் இப்போ வரும். இவங்களுக்கு வந்து இந்த சதுர்கேந்திரத்தில் வந்து குரு அமர்ந்த ஒன்று அவர் 5ஆம் முறை 8ஆம் இடத்தை பார்க்குறாரு பார்த்தீங்களா? இந்த 8ஆம் இடத்துல பார்க்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா பழைய பில்லு
மீனராசி அன்பர்களுக்கு குரு பகவான் என்ன பாவத்துல போய் உட்கார்றாரு அப்படின்னா நாலாம் பாவத்துல போய் உட்கார்றாரு. நாலாம் பாவத்துல போய் உட்காரக்கூடிய குரு பகவானை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சுககுரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுககுருவா இருந்து அவர் எட்டாம் பாவத்தை பார்க்கறதுனால அது எல்லாத்துலேயும் ஒரு விமோச்சனம் அப்படின்றத இந்த ஒரு வருஷம் சாலிடாக அவர் கொண்டு வந்துடுவார், கவலைப்படாது. சுககுரு வந்து 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆல்ரெடி ஜென்ம சனியா இருந்து சனி பகவான் 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்ப தொழில் ஸ்தானத்துல சனி என்ன பண்ணுவாரு அப்படின்னா அத்தனை யோகங்களையும் போகங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்றதுல இயற்கையாவே என்ன இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி மீனம் அப்படின்றனால அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோனா இருக்கணும் அப்படின்ற ஆசை எப்பயுமே இருக்கும். புரியுதுங்களா? குரு வந்து ஆதிக்கம் பெற்ற ராசி மீனம் அப்படின்றனால பேசிக்காவே வந்து பாத்தீங்கன்னா
உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார சேனல் நேரில் வணங்கி வரவேற்பது ஜோதிடச் சுடர் அம்பலச் செல்வர் உங்கள் பழனி முருகன். பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி மீனராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பற்றிய ஒரு பதிவு. அதாவது காலச்சக்கரத்தில் வந்து 12வது ராசியாக அமர்வது இந்த மீனராசி. ஏன் 12வது ராசியாக அந்த மீனராசி அப்படின்னா, இந்த உலகமே வந்து பார்த்திங்கன்னா கடல் மேலே தான் இருக்குது, கடலுக்கு கீழே இருக்குது. கடல் தாங்கி இருக்கிறது தான் அந்த பூலோகமே. ஏன்னா கடல் தாங்கி தான் அந்த பூலோகமே இருக்குது. 3 பங்கு நீர்ப்பரப்பும் 1/4 பங்கு நிலப்பரப்பு. அந்த 3 பங்கு கடல், கடலால் சூழப்பட்டது தான் உலகு. அதனால தான் இறுதியில் வந்து எல்லாமே கடைசி கடலால் சூழப்பட்ட உலகில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத மீனராசிக்குரிய முழு பலன். அப்போ இந்த மீனராசி வந்து குருவுடைய வீடாக அமர்ந்து 2 கயல்கள் அதுக்கு சின்னமாக கிடைக்கப்பெற்று 2 மீன்கள் கிடைக்கப்பெற்று காலப்புருஷ தத்துவத்துக்கு கடைசி ராசியாக அமர்ந்த இந்த ராசியினருக்கு உங்களது ராசிநாதன் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சதுர் கேந்திரம் ஏறி நின்று இயக்கப் போகிறார். இதுவரைக்கும் 3இல் இருந்தவர் 4ஆம் மானமான சுகஸ்தானத்தில் சுபஸ்தானத்தில் அமரப்போகிறார். அமர்ந்து உங்களுக்கு எந்த விதமான பலனை தரப்போகிறார் என்றால், அவரது 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டை பார்க்கிறார். அவரது 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டை பார்க்கிறார். அவரது 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்போ 8, 12, 10ஆம் இடத்தை பார்க்கும் பலன் என்ன என்று கேட்டீர் என்றால், குறிப்பாக அந்நிய தேச பயணம், அந்நிய தேசத்திலிருந்து பொருளாதார மேன்மை, அந்நிய தேசத்திலிருந்து தொழில் முன்னேற்றம், இவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிற காலம் இந்த மீனராசியருக்கு ஒரு காலம். ஏன்னா சுபர் கேந்திரம் ஏறினால் கேந்திராதிபத்திய தோஷம் என்று சொல்வார்கள். அதுவும் குரு 4ஆம் இடமான கேந்திரம் ஏறினால் முழு கேந்திராதிபத்திய தோஷம் என்று. ஏன்னா இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும், ஆனால் நடைமுறைக்கு எல்லாம் ஓகே, ஆனால் கடைசியில் ஒரே ஒரு சைன் மட்டும் போட்டால் போதும், நமக்கு எல்லா வேலையும் நடந்துடும். ஆனால் அந்த சைன் மட்டும் போட மாட்டேன்றாங்களே. அவங்ககிட்ட போய் கேட்டாக்க காலதாமதத்துக்கு காரணம் சொல்லுவாங்க. இல்லைப்பா நான் போடணும்னு தான் பார்க்குறேன், அது இருக்குது, இந்த வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு நொண்டி சாக்கெல்லாம் சொல்லி தாமதப்படுத்தக்கூடிய காலம் இப்போ வரும். ஆனால் அந்த நொண்டி சாக்குலையும் அடுத்து ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஏன் கேட்டீங்கன்னா, நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் கொடுத்து ஒரு கான்ட்ராக்டோ ஒரு டெண்டரோ எதுக்கோ ஒரு அப்ளிகேஷன் கொடுத்து வச்சுருப்பீங்க. அதை வந்து தாமதப்படுத்திட்டு இருப்பாங்க. அது கொடுத்துட்டா நீங்கள் சாதாரண தெரு கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு எக்ஸாம் ஒரு தெருவில் ரோடு போட கான்ட்ராக்டரோ இல்லை வீடு கட்டுற கான்ட்ராக்டரோ ஏதோ ஒன்று எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதுக்கு வந்து ஒப்பந்தம் கிடைக்காம அதுக்கு அனுமதி கிடைக்காம இருக்கிற பட்சத்தில் அந்த அதிகாரி மாறி போயிடுவார், இல்லை அந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் மாறி போயிடுவார்னு வச்சுக்கோங்களேன். என்னப்பா இவர் தான் போடுவார் பார்த்தா இவரும் போடாமல் போயிட்டார், நமக்கு என்னப்பா தொழில் செய்யணும். அப்போ புதுசாக ஒரு அதிகாரி வருவார், புதுசாக அந்த துறைக்கு ஒரு அமைச்சர் வராரு வைங்க. அவர் அந்த ஒப்பந்தத்தை பார்க்குறாரு. பார்த்துட்டு ஒப்பந்தம், ஏப்பா நீ என்னப்பா 2 தெருவுக்கு போட போகிற, இந்த ஊருக்கே மொத்த கான்ட்ராக்ட் உனக்கு கொடுத்துறேன், நீ எல்லாத்தையும் பண்ணு போ, உனக்கே நான் அவ்வளோ செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாவட்டமோ மாநிலமோ அனைத்து கான்ட்ராக்டும் மொத்தமாக உங்களுக்கு கொடுத்து நீங்கள் பண்ணுன்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தீங்கன்னா வரும்பொழுது உங்களுக்கு அது எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி இருக்கும். அதுதான் இந்த 4ஆம் இடத்து குரு செய்கிற வேலை. முதல் தாமதம், பின்பு பெரிய வெகுமதியான பரிசு. ஆரம்ப காலகட்டத்தில் அமைதியாக ஒரு லேசாக தாமதமாக வரக்கூடியவை எல்லாமே பின்பு அதிவேகமாக விரைவாக உங்களுக்கு முழு பலனை தரக்கூடிய காலகட்டமாக அமையும். உதாரணமாக சொல்லணும்னா 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகக்கூடிய அந்த வண்டி வாகனம் 3 மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். அதிவேக விரைவு எக்ஸ்பிரஸராக போய் சேர வேண்டிய இடத்த முன்னாமே சேர்ந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருளாதாரத்தை முன்னமே கொடுத்து கிடைக்கப்பட்டு உங்கள் வாழ்வில் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் கிடைக்க வேண்டிய காலம் இந்த மீனராசியினருக்கு இந்த குரு பெயர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு பொற்காலம்.
மீனராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். மீனராசி அன்பர்களுக்கு குரு பகவான் என்ன பாவத்துல போய் உட்கார்றாரு அப்படின்னா 4ஆம் பாவத்துல போய் உட்கார்றாரு. 4ஆம் பாவத்துல போய் உட்காரக்கூடிய குரு பகவானை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சுககுரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பாடா, இந்த வார்த்தையிலையாவது சுகம்னு ஒண்ணு வந்திருக்குங்க இங்க அப்படின்னு நிறைய மீனராசி அன்பர்கள் யோசிப்பீங்க. யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா குரு பகவான் வந்து பாருங்க சுககுருவா இருக்காரு. ராகு கேதுவை பத்தி நம்ம பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை. 6, 12 சூப்பர் டூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனா ராகு மேல குருனோட பார்வை இருக்கு. சனி பகவான் ஜென்ம சனியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு.
அவரோட பார்வை வேற பலமா இருக்கே, தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கே அப்படின்லாம் நிறைய யோசிக்கிறீங்க. கவலைப்படாதீங்க. சனியனோட பார்வை தொழில் ஸ்தானத்துல இருக்கு, சுககுருனோட பார்வையும் தொழில் ஸ்தானத்துல இருக்கு. ஸோ ஓவர்டேக் பண்ணிக்கலாம். இந்த ஒரு வருஷம் வந்து பாருங்க, மீனராசி அன்பர்கள் பெருசாக கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குரு பகவான் காப்பாற்றுவார், கவலைப்படாதீங்க. எப்படி காப்பாற்றுவார்? ஃபர்ஸ்ட் விஷயம், நாலாம் பாவம் சுகஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். நம்ம இப்போ இந்த ஏறக்குறைய 2.5 வருஷமா வந்து பாருங்க, நிறைய மீனராசி அவங்களோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனைகள், ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்னல்கள், ஒரு இடையூறுகள், ஏதோ ஒன்று ஒரு தடங்கள் இருந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் இந்த ஒரு வருஷம் குரு காப்பாற்றிடுவார். அவங்களோட கம்ஃபர்ட் ஜோனை திருப்பி மீட்டு கொண்டு வருவார். ஒரு 2.5 வருஷமா எனக்கும் எங்கள் அம்மாக்கும் ஏறக்குறைய 1.5 வருஷமா, 2 வருஷமா, 2.5 வருஷமாவே பஞ்சாயத்து இருக்குங்க. எங்க பல வருஷமா எனக்கும் எங்கள் அம்மாக்கும் பஞ்சாயத்து இருக்குங்க. இந்த பஞ்சாயத்து எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் சார்ட் அவுட் பண்ணிடுவாரு அப்படின்னு அர்த்தம். அம்மானோட ஹெல்த் வந்து பெருசாக சரியில்லைங்க. ஏறக்குறைய 2.5 வருஷமா 1 வருஷமா அம்மாவுக்கு ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. அம்மானோட ஹெல்த் இஷ்யூஸ்னால எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எங்கள் அம்மா தான் எனக்கு எல்லாமே அப்படின்றவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அம்மானோட ஹெல்த் இஷ்யூஸில் ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது குரு பகவான் கொண்டு வந்துருவார். கவலைப்பட வேண்டாம். ஏதோ ஒரு விதத்தில் உங்களை கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ண வைப்பார் நாலாம் பாவத்தில் இருக்க குரு அப்படின்னு அர்த்தம். ஸோ ஹாப்பி இல்லைங்களா? அதுக்கடுத்து நாலாம் பாவத்தில் இருக்க குருனோட பார்வை எட்டாம் பாவத்தில் விழுது, துஷ்தானத்தில் விழுது. ஏறக்குறைய ஒரு கடந்த ஒரு வருஷமா 2 வருஷமாவே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசாக வந்து ஒரு மரியாதை அப்படின்றது சொசைட்டியில் குறைஞ்சிடுச்சுங்க. அது எதனால? என் ஃபேமிலினால. நான் சின்னூண்டு தப்பு செஞ்சேன், அதனாலேயே அதெல்லாம் எக்ஸாகரேட் பண்ணி எக்ஸாகரேட் பண்ணி என்னை ஒரு வில்லன் ரேஞ்ச், வில்லி ரேஞ்ச் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஒரு கேரக்டர்லெஸ்ன்ற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக எல்லாருமே வந்து பெரும்பாலான மக்கள் என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க. இல்லைங்க, என்ன ஒரு குரூப் ஆஃப் பர்சன்ஸ், எங்கள் வீட்டில் இருக்கவங்க என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க. நான் வேலை செய்கிற இடத்துல வந்து பாருங்க, என்னோட ஹையர் அஃபிஷியல் கூட எனக்கு ஒரு சின்ன காம்ப்ளிகேஷனுங்க, அதில் வந்து பாருங்க அவன் என்னை வந்து பயங்கரமாக என்னோட இமேஜை டேமேஜ் பண்ணிட்டான், என்னை அசிங்கப்படுத்துகிறான், என்னை வந்து இல்ட்ரீட் பண்ணுறான். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுககுருவாக இருந்து அவர் எட்டாம் பாவத்தை பார்க்கறதுனால அது எல்லாத்துலேயும் ஒரு விமோச்சனம் அப்படின்றத இந்த ஒரு வருஷம் சாலிடாக அவர் கொண்டு வந்துடுவார். கவலைப்படாதீங்க. ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் அந்த ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ்லேயே ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றத அவர் கொண்டு வருவார். அதுக்கப்புறம் சுககுரு வந்து 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆல்ரெடி ஜென்ம சனியாக இருந்து சனி பகவான் 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ தொழில் ஸ்தானத்தில் சனி என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த தொழிலில் ஏதோ ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ், வில்லங்கம், பிரச்சனை முடக்கிறதுக்கே சனி பார்ப்பார். அதை வந்து முடக்க விடாம குரு வந்து தடுப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் பல்ல நோண்டி நம்மளை அதுக்குள்ள உள்ள தள்ள பார்ப்பாரு. உள்ள தள்ளுறதுக்கு முன்னாடி குரு பகவான் கையை பிடிச்சி இழுத்து விட்டுருவார். அப்போ பெரிய லெவலில் அப்லிஃப்ட்மெண்ட் இல்லை அப்படின்னாலும் கீழே இறங்க மாட்டீங்க, சாலிடாக தொழிலில் கவலைப்படாதீங்க. ஆனால் சுய ஜாதகத்தில் தசை நல்லா இருக்கா பார்த்துக்கோங்க. தசநாதன் நல்ல பாவத்தில் இருக்கானா பார்த்துக்கோங்க. ரெண்டாவது தான் புத்தி. தசநாதன் நல்லா இருக்கான் அப்படின்னா ஓகே. சுய ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருக்கானா அதையும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கடுத்து சுககுருவாக இருந்து இவர் 12ஆம் பாவத்தை பார்க்குறார். 12ஆம் பாவம் அப்படின்றது அயன சயன போஜனஸ்தானம், மோட்ச விரயஸ்தானம். ஃபஸ்ட்டு நல்லா தூங்குவீங்க.
கடந்த 2.5 வருஷமாக பெருசாக தூக்கம் இல்லை, நல்லா தூங்குவீங்க. கடந்த 2.5 வருஷமாக நல்ல சாப்பாடு இல்லை. பொதுவாக மீனம் நல்லா சாப்பிடணும், நல்ல டேஸ்டியாக சாப்பிடணும், நல்லா வந்து உலகத்தில் இருக்க அத்தனை யோகங்களையும் போகங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்றதுல இயற்கையாகவே என்ன இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி மீனம் அப்படின்றனால அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோனாக இருக்கணும் அப்படின்ற ஆசை எப்பயுமே இருக்கும். புரியுதுங்களா? குரு வந்து ஆதிக்கம் பெற்ற ராசி மீனம் அப்படின்றனால பேசிக்காவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல குணங்கள் அப்படின்றது இருக்கும்.
இவங்களுக்கு வந்து இந்த சதுர்கேந்திரத்தில் வந்து குரு அமர்ந்த ஒன்று அவர் 5ஆம் முறை 8ஆம் இடத்தை பார்க்குறாரு பார்த்தீங்களா? இந்த 8ஆம் இடத்துல பார்க்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா பழைய பில்லு பெண்டிங்காக இருக்கிறது, இல்லை உங்களுக்கு விட்டு போனது, உங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டு காணாமல் போனவங்க, உங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டு மறுத்தவங்க, இது எல்லாமே திரும்ப வரக்கூடிய காலம். திரும்ப அவங்களே கொண்டாந்து கொடுத்துருவாங்க, இல்லை வேறு யார் மூலமாவது கிடைக்கப்பட்டுரும். எப்போ அவன் கடன் வாங்கிட்டு போயிட்டான், அவன் சார்பாக நான் கொடுத்துறப்பா, நீ அவனை தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உறவுக்காரங்களோ அவங்க தெரிஞ்ச நண்பர்களோ அந்த பணத்தை உங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுத்து உங்கள்கிட்ட செட்டில்மெண்ட் நடக்கக்கூடிய காலம். எப்படியோ உங்களுக்கு வருவாய் வர வேண்டிய காலம் இந்த காலம் பொற்காலம். அதே நேரத்தில் உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு குரு. அப்போ ஜீவனஸ்தானத்தை தொழிலை பார்க்கும் பொழுது அப்போது தொழில் ஸ்தானம் வந்து வளர்ச்சியாகும், விருத்தியாகும், அது வந்து வளம் பெறும், நலம் பெறும். எப்படி தொழில் ஸ்தானம் விருத்தியாகும் அப்படின்னா, இந்த பொற்கொள்ளர்கள், தங்க நகை வியாபாரம் பண்ணுறவங்க, தங்க நகையோட சேர்ந்து சம்மந்தப்பட்ட அந்த அந்த ஜுவல்லரி லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து இது நல்ல ஒரு கோல்டன் ஆப்ஷன் சொல்லலாம். நல்ல ஒரு பொற்காலத்துக்குள்ளேயும் ஒரு பொற்காலம் தான். ஏன்னா தங்கம்லாம் விலை அபரிதமாக ஏறக்கூடிய காலகட்டம். தங்க விலை அதிகமாக ஏறும் இந்த காலகட்டத்தில் பொன் நகை வைத்திருப்பவர்கள்லாம் ஒரு பாக்கியசாலிகள். தங்க நகை வேண்டும் சேமிப்பவர்களாம் இந்த காலகட்டத்தில் தங்க நகையை வாங்கி வைத்து கொள்ளுங்கள். பின்னால் தங்கம் வந்து அதிக விலை ஏறுவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கின்றது. ஏனென்றால் அடுத்த குரு உச்சம் பெறும் பொழுது பொன் விலை எங்கேயோ போய்விடும். இந்த காலகட்டத்தில் நகை சேர்க்கணும் என்பவர்கள், பிள்ளைகளுக்கு நகை வாங்க நினைப்பவர்கள், உங்களுடைய சந்ததியருக்கு திருமணத்திற்காக நீ நகை வாங்க நினைப்ப, இவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இவையெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல காலம், பொற்காலம் என்று சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக நீங்கள் முதலீடு செய்வதற்கு ஒரு நல்ல காலம். குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக முதலீடு செய்வதற்கு ஒரு நல்ல காலம் இந்த காலம். உங்கள் மனைவி வகையிலையும் உங்கள் உறவு வகையிலையும் உங்களுக்கு ஏற்பட்ட இன்னல்கள் பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல விதமாக நடைபெறும் காலகட்டம் இந்த காலம். அதாவது குறிப்பாக என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த அடுப்படி பிரச்சனை ரொம்ப இருக்கும். அதை இப்போ சொல்லிடுறேன். சமையலில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டம்மா கொடுக்குற சாம்பார் சரி இருக்காது, ரசம் நல்லா இருக்காது, இட்லி வந்து இருக்காது, சட்னியில் உப்பு இருக்காது. இந்த தகராறு நிறைய நடந்திருக்கு. உனக்கு என்னத்தை சமைச்சு போட்டாலும் நீ இப்படி தான் சொல்லுவான், வீட்டம்மா கோவிச்சிருக்கிற காலம். நீங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் எல்லாத்துக்கும் நல்லா கொண்டாந்துருப்பான். நீங்கள் கொடுக்குற காஃபியில் சக்கரை போடாம கொண்டாந்து கொடுத்துருவான். சார் மாற்றி வந்துருச்சு சார், என்ன சார் சரி, நீ அவர் ரெண்டு திட்டு திட்டுவீங்க, ஏயா சக்கரை போடா கண்ணு அப்படின்னு. இதெல்லாம் வந்து நான் நடந்திருக்கேன். இது எல்லாமே இனிமேல் மாறும். என்ன கேட்டீங்கன்னா, உணவுல கூட உங்களுக்கு வந்து அந்த இடைச்செருகல் இடைஞ்சல்கள் இருந்துச்சு பார்த்தீங்களா, இதெல்லாம். அதே மாதிரி நீங்கள் நல்ல சட்டை போட்டு போனீங்கன்னாக்கா வெளியில் வண்டியில் போகிறவன் சேரில் அடித்து சட்டையை வந்து உங்களுக்கு வந்து அந்த சட்டை நாஸ்தி ஆகிடும். அப்புறம் திருப்பி சட்டையை மாற்ற முடியாது. இப்படி ஏதாவது ஒரு உங்களுக்கு சங்கடமான சூழ்நிலைகள், தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் எல்லாமே மூணாம் இடத்தில் இருக்கும்போது குரு கொடுத்திருப்பார். ஆனால் இவையெல்லாம் மாறி இனிமேல் வசந்த காலமாக மாறும், வளம்பெறும் காலமாக மாற வேண்டிய காலம்தான் இந்த மீனத்துக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி. நாலாம் இடத்தில் மிதுனத்தில் அமர்ந்து குரு பகவான் இயக்கக்கூடிய குரு பெயர்ச்சி. இதில் இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கட்டும், உங்கள் ஊரில் சமுதாயத்தில் மிக முக்கிய புள்ளியாக இருக்கட்டும், இல்லை அரசு அதிகாரிகள் இருக்கட்டும், அமைச்சர், அவர்களுடன் இணைந்து பயணிக்க வேண்டிய காலம் இந்த காலம் உங்களுக்கு அமையும். ஒரு அதாவது நீங்கள் வந்து உங்கள் தகுதிக்கு மீறி நட்பு ஏற்பட்டு அவர்கள் உங்களுடன் இணைந்து நீங்களும் அவரும் சேர்ந்து செய்யக்கூடிய தொழில்கள்லாம் இந்த காலம் அமையக்கூடிய காலம் உங்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு காலம், வெற்றிக்கான காலம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் சேரக்கூடிய காலம். தாய் தந்தையர் வகையிலே பெற்றோர் வகையிலேயே வந்து அவர்களுக்கு வந்து சேர வேண்டிய செய்யக்கூடிய காலம். உங்களுக்கு வீடு வாசல் மண்மனை யோகங்கள் அமைய வேண்டிய காலம். பொன்பொருள் ஆடை செய்யக்கூடிய காலம். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் அமைய வேண்டிய காலம். பேர் ஆதரவுடன் தெய்வத்தினுடைய அருளுடன் இறந்து போன முன்னோருடைய அருளாசியும் கிடைக்கப்பெற்று வாழ்வில் வசந்தமே காண வேண்டிய காலம் இந்த காலம்.
எதிர்நீச்சல் போட்டு ஜெயிக்கக்கூடியவங்க தான் மீனராசி அன்பர்கள். பொதுவாக வந்து பாருங்க, கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருப்பாங்க. இப்படி மீனத்தை பத்தி நிறைய சொல்லலாம். எதிர்நீச்சல் அப்படின்றது அவங்களுக்கு சேலஞ்சஸ் ரொம்ப பிடிக்கும். அந்த சேலஞ்சஸ்ல ஜெயிக்கவும் ஜெயிப்பாங்க. இப்போ இந்த ஒரு வருஷம் நீங்க பெருசா சேலஞ்சஸ்லாம் உங்களுக்கு இல்லைங்க. ஏன்னா குரு வந்து எல்லா சேலஞ்சையும் அவரே வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணிப்பார். நம்மளை ஃபேஸ் பண்ணவே விட மாட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக அந்த 12ஆம் பாவத்துல இருக்கிறதுனால, 12ஆம் பாவத்துல குருனோட பார்வை இருக்கிறதுனால நான் முன்னமே சொன்ன மாதிரி நல்லா சாப்பிடுவீங்க. ஏறக்குறைய 2.5 வருஷம் கழிச்சு நான் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக நல்லா சாப்பிடணும்னு தோணுதுப்பா அப்படின்ற மாதிரி நல்லா சாப்பிடுவீங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, நல்லா தூங்குவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது ஓரளவுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் வந்து தேவையில்லாத செலவுகள் அப்படின்றது 2.5 வருஷமா இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த தேவையில்லாத செலவுகள் அப்படின்றது இப்போ இந்த ஒரு வருஷம் சாலிடாக இருக்காது. அந்த தேவையில்லாத செலவுகள் பிள்ளைங்க ரீதியாக செலவுகளாக இருக்கலாம். பிள்ளைய போய் கிளாஸில் சேர்த்தி விடு அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்தி விட்டோம்ப்பா, படிக்க மாட்டேங்குதுப்பா, வீட்டில் வந்து உட்காந்துங்குதுப்பா, இப்படி எத்தனை பேர் சொல்கிறாங்க. எத்தனை பேர் சுயஜாதகம் பார்க்க வரும்போது சொல்கிறாங்க, பொண்ணை வந்து நாங்கள் வந்து பாருங்கள் காசு கொடுத்து மேனேஜ்மெண்ட் சீட்டில் சேர்த்தோம், என்ஆர்ஐ கோட்டாவில் சேர்த்தோம், பிள்ளை படிக்கவே மாட்டேங்குது, ஃபர்ஸ்ட் இயர் ஃபுல்லாக அரியர்ஸ் வச்சிருக்குங்க, இப்படி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லைங்களா? அது என்ன பண்ண முடியும்? நம்மளுக்கு ஒரு விஷயம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதனோட வேல்யூ உங்களுக்கு தெரியணும். அது வேல்யூ தெரிஞ்சாதான் நம்ம கொடுக்கணும். வேல்யூ தெரியாமல் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம கொடுக்கும்போது அந்த பிள்ளைங்க அதை விரயம் பண்ணுறாங்க இல்லைங்களா? சரி, ஓகே. அது வந்து எப்படி அப்படின்னா, ஒரு குழந்தை ஒரு பொம்மை அது வேணும் வேணும்னு கேட்டு நம்ம வாங்கி கொடுத்தா அந்த பொம்மையை அதை பத்திரமா வச்சுக்கும். நம்ம குழந்தைக்கு இந்த பொம்மை வாங்கி கொடுத்தா அழகா இருக்கே இந்த பொம்மை, நம்ம குழந்தை இதை வச்சு விளையாடணும்னு அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தா அதை தூக்கி போட்டு உடைக்கும். புரியுதுங்களா? இதுதான் வாழ்க்கை.
சரி, இருந்தாலும் பெற்றவங்களுக்கு எப்படின்னா நம்ம பிள்ளைங்க ரொம்ப சௌக்கியமாக இருக்கணும், கம்ஃபர்ட்டாக இருக்கணும். டாக்டர் படித்தா கடைசி வரைக்கும் பிள்ளைங்க சம்பாதிப்பாங்க, நியாயமான ஒரு ஆசை தான். பட் இருந்தாலும் அந்த மாதிரி நிறைய பேர் சுயஜாதகம் பார்க்க வரும்போது சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுதுலையும் யாராவது இருக்கீங்க அப்படின்னா பெருசாக யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு தேவையில்லாத விரயங்கள் அப்படின்றது இந்த வருஷம் நடக்காத மாதிரி குரு பகவான் காப்பாற்றுவார், கவலையே பட வேண்டாம். ஆக சுககுரு எப்படி இருக்காரு? நிறைய சுகங்களை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காரு. சுயஜாதகத்தில் நான் சொன்ன மாதிரி குருனோட பொசிஷன், தசாநாதனை பார்த்துக்கோங்க. புத்திநாதன் ரெண்டாவது தான், தசாநாதனை பார்த்துக்கோங்க. சரி, இப்போ மீனம், இப்போ எங்களுக்கு ஏதாவது வழிபாடு பரிகாரம் ஏதாவது சொல்கிறீங்களாங்க அப்படின்னா ஆப்வியஸ்லி குருக்கு பெருசாக வழிபாடு தேவையில்லை. பட் இருந்தாலும் நான் வழிபாடு பொதுவான கிரகங்களை பேஸ் பண்ணி தான் சொல்லுவேன். அப்போ உங்களுக்கு சனிக்கு வழிபாடு அப்படின்றது செய்யணும். எந்த வழிபாடு செஞ்சால் அபரிவிதமான நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா கால பைரவனை வழிபாடு பண்ணுங்க. கால பைரவனை தேய்பிறை அஷ்டமி, வளர்ப்பிறை அஷ்டமி தான் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு இல்லைங்க. எல்லா தினங்களிலும் வழிபாடு பண்ணலாம். உங்களுக்கு எந்த தினம் உங்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ, உங்களுக்கு ஏதுவாக இருக்கோ அன்றைய தினம் போயிட்டு கால பைரவனுக்கு ஒரு நெய் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. இல்லை அப்படின்னா வீட்லேயே தினம்தோறும் காலையிலையோ இல்லை மாலையிலையோ இல்லை பஸ்ஸில் போகும்போது கூட காலபைரவ அஷ்டகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. காசிகா புராதிநாத காலபைரவம் பஜே அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டான்சாஸும் முடியும். அந்த காலபைரவ அஷ்டகம் நீங்கள் பண்ணும்போது, இது குருக்கான பதிவு கிடையாது, அதாவது குருக்கான ஒரு பரிகாரம் கிடையாது, சனியை பிரீத்தி பண்ணுறதுக்காக நான் சொல்கிறேன். ஜென்ரலாக நாங்கள் சனிக்கு தனியாக குருக்கு தனியான்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? நீங்கள் கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு நாங்கள் இதை சேர்த்து தான் சொல்லுவோம். ஸோ எல்லாருக்குமே நான் வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள் என்ன கோச்சார பிரகாரம் இருக்குது அதை பேஸ் பண்ணி தான் பரிகாரம் சொல்லுவேன். ஆக நீங்கள் கால பைரவனை வழிபாடு பண்ணுறது மேன்மையான பலன்களை கொடுக்கும்.